வணக்கம். நமக்கான அரசியல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வந்து சென்னை திருவள்ளூர் மாவட்டம் காட்டுப்பள்ளியில் வந்து ஒரு கட்டட தொழிலாளி வந்து இறந்து போயிருக்காரு. இறந்து போனதுக்கு வந்து நீதி கேட்டு வந்து மொழி பிரச்சனை, காவலர்களுக்கும் அவர்களுக்கும் பேசுறது ஒரு மொழி பிரச்சனையில் போராட்டமாகி காவல்துறை அவர்கள் வந்து தாக்கி நாலாபுரமும் கல்லெறித்து தாக்குறாங்க. தமிழ்நாட்டில் நாலாபுரமும் போராட்டம் நடக்குது. ஆசிரியர்கள் போராட்டம், பரந்தூர் விமான நிலைய போராட்டம், பல போராட்டங்கள் நடக்குது, பல போராட்டங்கள் நடக்குது. அப்படி நடந்தும் கூட எங்கேயும் வந்து காவல்துறை தான் வந்து போராட்டம் பண்றவங்களை தாக்குதே தவிர போராட்டம் பண்றவங்க காவல்துறையை தாக்க கிடையாது. அப்ப தமிழ்நாடு முழுவதும் 1.5 கோடி வட மாநிலத்தவர் வந்து வேலை பார்க்குறாங்க. இந்த வேலை பார்க்குறவங்க எங்கேருந்து வந்திருக்காங்க, எங்கே தங்கியிருக்காங்க, என்ன வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற ஏதாவது ஒரு தரவு தமிழ்நாடு அரசிடமோ அந்தந்த பகுதி காவல்துறையிடமோ இருக்கான்னு கேட்டால் இல்லை. நுழைஞ்ச வீட்டுக்குள்ள நாய் வந்து நுழைஞ்ச கதையா, யார் எங்கே என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாது. இங்கிட்டு 10 பேர் வந்து குல்பி வித்துட்டு போகிறான், இங்கிட்டு 10 பேர் வந்து பெட்ஷீட் விற்கிறான், இங்கிட்டு கட்டடத்தில் ஒரு 20 பேர் வேலை பார்க்குறான், இந்த கம்பெனியில் ஒரு 1000 பேர் வேலை பார்க்குறான், இங்கே 5000 ஏக்கர் 2000 ஏக்கர் எடுத்து ஒரு தொழிற்சாலை தொடங்க வந்தான், அங்கேருந்து வந்து வெளி மாநிலத்திலேருந்து வந்து ஒரு 4000 பேர் 5000 பேரை வேலைக்கு விடுறாங்க. சரி, இங்கே உள்ளவங்களுக்கு வேலை இல்லை, அங்கேருந்து வேலை கொடுக்குறாங்க. இப்படி பல அக்கிரமங்கள் தமிழ்நாட்டில் நடக்குது. சரி, வெளி மாநிலத்திலேருந்து வந்து வேலை செய்ய வந்து தமிழ்நாடு முழுவதும் அவங்க வேலை செய்கிறாங்க. இந்த போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் 2000 பேர் 5000 பேர் கூடி போராட்டம் பண்ணால் என்ன ஆகும்? திருப்பூர், கோவை, சேலம், ஈரோடு இதெல்லாம் வந்து வட மாநிலத்தவர் இல்லைன்னா எதுவுமே இயங்காது அப்படிங்கிற சூழ்நிலை உருவாயிருச்சு. இப்போ ஒட்டுமொத்தமாக அவர்கள் நின்று போராட்டம் பண்ணால் என்ன ஆகும்? இது தமிழ்நாடு அரசு எதிர்கால சிந்தனையுடன் நடவடிக்கை சரியா எடுக்கணும். மக்களை வந்து சிந்திக்கணும். ஏன்னா 1.5 கோடி பேர் வந்து இங்க வந்து வேலை பார்க்குறானே, அப்ப நம்ம ஆளுங்கெல்லாம் ஏன் வேலை செய்யலை? எல்லாம் குடிச்சிட்டு கிடக்குறான், எவனும் வேலைக்கு போறதில்ல. காசை முடக்கி வேலையை ஆர்டர் எடுத்தவங்க, வேலையை எடுத்தவங்க என்ன பண்ணுவாங்க? எங்கேயாச்சும் வந்து ஆளை கூட்டிட்டு வந்து வேலை செஞ்சு முடிச்சு அந்த காசை வாங்கணும்னு தான் நினைப்பாங்க. நம்ம மக்களுக்கு 1000 கொடுத்தா போதும், 2000 கொடுத்தா போதும், ஓடி போய் எழுதி கொடுத்து வாங்க வேண்டியது. அவன் ஏன் கொடுக்குறான், எதுக்கு கொடுக்குறான், எப்படி கொடுக்குறான், எதுலேருந்து கொடுக்குறான், ஒன்றும் தெரியாது மக்களுக்கு. ஒரு அரசியல் கட்சி தலைவர் வர்றானா அங்கேருந்து ஆளை வச்சு ஏற்ற வேண்டியது டாடா ஏசியில் 200 200 200 200ன்னு பிச்சை எடுக்கிறதோட மோசமாக வரிசை கட்டி நின்று ஒரு 2 மணி நேரம் நின்றுட்டு அங்கேருந்து திருப்பி இங்கே வந்து இறங்க வேண்டியது 200 ரூபாய்க்கு. இதை தாண்டி ஒன்றும் மக்கள் சிந்திக்கிற மாதிரி தெரியலை.
இதுக்கு அண்ணன் சீமான் சொன்னாக்க கேலி கிண்டல் இதெல்லாம் பேச வேண்டியது. இன்னும் கொஞ்ச காலத்துல இவங்க திராவிட பூமி திராவிட பூமின்னு கத்திக்கிட்டே இருக்க வேண்டியது. அவங்க வந்துட்டாங்க வடக்கன்ஸ் பூமியா மொத்தமும். மக்கள் வந்து 1.5 கோடி பேர் இங்க வந்து வேலை செய்யறாங்கன்னா ஒவ்வொரு மாசமும் வந்து 1.5 லட்சம் கோடி தமிழ்நாட்டுல இருந்து வெளியில போகுது பணம். நம்ம ஆளுங்க வந்து வேலைக்கும் போறதில்ல, வெட்டிக்கும் போறதில்ல, குடிச்சிட்டு அங்கங்க மரத்தடியில படுத்து கிடக்க வேண்டியது. இந்த டாஸ்மாக்கை ஒழிக்கணும் முதல்ல, அதை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும். இது வந்து வட மாநில தொழிலாளர்கள் மிக ஆபத்தான நிலையில இந்த மாநிலத்துல கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அரசு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியல. இதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும். மக்கள் தான் அதை வந்து யோசிக்கணும், சிந்திக்கணும். தயவு செய்து இந்த திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டது போதும். அடுத்தது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு முறை வந்து அரியணைக்கு கொண்டு வந்துருங்க. ஒரு மாற்று கட்சி வந்தாதான் அவர்கள் என்ன செய்ய போறாங்க, இதுவரை இவர்கள் என்ன செஞ்சு வச்சிருக்காங்கன்றது தெரியும். நன்றி, வணக்கம்.